கிறிஸ்துமஸ் பண்டிகை என்றாலே அதில் குதூகலம் நிறைந்திருக்கும். அந்த குதூகலத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கும் கேரளிங் இசைக்குழுவும் முக்கிய அங்கம் வகிக்கும். கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் கேரளிங் இசைக்குழுவின் பயணங்கள் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்து பிரிக்ஃபீல்ட்ஸ் சியோன் பேராலய திருச்சபையின் இசைக்குழுவினர் பகிர்ந்து கொள்கின்றனர்.
நல் இயேசு.
இயேசுவின் பிறப்பு நற்செய்தியை வீடு வீடாகச் சென்று அறிவிக்கும் கேரளிங்கின் போது கிறிஸ்துமஸ் தாத்தாவின் நடனங்களும் இடம்பெறும். ஆடல் பாடல்களுடன் பண்டிகையை கொண்டாடும் அனைவரது வீடுகளும் ஆனந்தத்தில் திளைத்திருக்கும். அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தும் இந்த கேரளிங்கின் முக்கியத்துவம் மற்றும் அதன் நோக்கத்தை சியோன் பேராலய திருச்சபையின் சபை குரு மறை திரு டேவிட் தேவப்பிரியன் விளக்குகின்றார்.
அந்த நல்ல செய்தியை இரண்டாயிரம் ஆண்டுகளாக இப்போ வீடுகளுக்கு சென்று இந்த நாட்களிலே அஹ், இயேசு பிறப்பினுடைய பாடலை பாடி, அந்த பிறப்பின் நற்செய்தியை சொல்லி, அப்புறம் அந்த குடும்பத்தாரை ஆசீர்வதித்துட்டு அந்த ஐக்கியத்தில் இருப்பது தான் இந்த கேரல். அதாவது நாங்கள் வந்து இப்படி போய் பாடுறதுனாலையும் சொல்கிறதுனாலையும் ஒரு பெரிய சந்தோஷம். அவர் வந்த கடவுள் மனிதனாக வந்த அந்த நோக்கத்தை அஹ், நிறைவேற்றுகிறதாக இருக்கிறது.
கேரளிங்கில் குதூகலம் நிறைந்திருந்தாலும் இது பொழுதுபோக்கு அம்சம் இல்லை என்றும் பண்டிகையின் போது மேற்கொள்ளும் புனித சேவையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே பல வீடுகளுக்கு சென்று கேரளிங்கில் கலந்து கொள்ளும் போது கிடைக்கும் உபசரிப்புகளும் அலங்கரிப்புகளும் மனதிற்கு நிறைவை கொடுப்பதாக சியோன் பேராலய திருச்சபையின் சபை தலைவர்களில் ஒருவர் ராணி டேவிட் தெரிவித்தார்.
இத்தனை ஆண்டுகளாக நான் இதில் பயணித்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய பிற வாலிப வயதிலிருந்தும் இந்த கேரளிங் இது, இந்த பாடுறது, இந்த பங்களிப்பு எனக்கு இருக்குது. இது ஒரு ஊழியமாக, இது ஒரு மகிழ்ச்சியாக நான் இதை பங்கெடுக்கிறேன். ஏன்னா இது உலகம் அனைத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தி. இந்த வீடுகளுக்கு போகிறப்போ அவங்க இதை காத்துக்கிட்டு இருப்பாங்க சந்தோஷமாக. இதை அலங்கரித்து பாடல் குழு போகிறப்போ அவங்க ஒவ்வொரு வீடையும் போகிறப்ப எப்படி அவங்க அலங்கரிச்சிருக்கிறாங்க, நிறைய முயற்சி எடுத்து அலங்க ஸ்பெண்ட் பண்ணி அலங்கரிச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இதனிடையே பண்டிகை நாளில் மட்டும் மேற்கொள்ளும் கேரளிங் இசை படைப்பில் பொறுப்புணர்வும் அதிகம் இருப்பதாக சியோன் பேராலய திருச்சபையின் செயலாளர் ரோஹன் தங்கராஜ் தெரிவித்தார். கேரளிங் குழுவிற்கு பயிற்சி வழங்குதல், போக்குவரத்து ஏற்பாடு செய்தல் என்று பல தயார்நிலை பணிகளை முன்கூட்டியே செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Because இந்த கிறிஸ்மஸ் கேரலிங் பார்த்தீங்கன்னா வந்து it's only during this Christmas season only. So என்ன செய்வோம்னா வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிடுவோம். So will usually will usually அந்த சர்ச் கோயில் இருக்கவங்க நம்ம முக்கியம் கொடுப்போம். ஸோ அவங்க வந்து will will ask them யார் ஜாயின் பண்ண போகிறாங்க கேரலிங் குரூப்பில். ஏன்னா it's commitment பார்த்தீங்கன்னா வந்து because நம்ம ஒர்க்கிங் டேஸில் நம்ம செய்வோம். ஸோ அண்ட் then கமிட்டடாக நீங்கள் ஃபைவ் டேஸ் நம்ம வரணும். பப்ளிக் பிளேஸில் நம்ம மூவ் பண்ணுறதுனால so we have to be very sensitive because ஏன்னா வந்து இது வந்து religion kind of thing, right? So என்னென்னா வந்து நம்ம கொண்டோமினியம்ஸ் போவோம், வீடுகள் போவோம். அதனால வந்து we need to have proper permit. So போலீஸ்லேருந்து நம்ம நம்ம யூஸ்வலி பெர்மிட் எடுக்கிறோம்.
அர்ப்பணிப்போடு செயல்படுவோர் மட்டுமே கேரளிங்கில் பங்கேற்று முழுமையான மகிழ்ச்சியை பெற முடியும் என்று அவர் கூறினார். மக்களை மகிழ்விக்கும் அதே வேளையில் இறைமைந்தனின் பிறப்பை அறிவிக்கும் சேவை கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் தொடர்ந்து சிறப்பாக மேற்கொள்ளப்படும் என்று அக்குழுவினர் நம்பிக்கை தெரிவித்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி பெர்னாமாவின் பார்வை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர்கள் அந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டனர்.
ஜிங்களேன் ஜிங்களேன் ஓசை கேட்குதே, ஜிங்களேன் ஜிங்களேன் ஓசை கேட்குதே, கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துகள் எங்கும் கேட்குதே. மந்தை மேய்ப்பரோ வானசாஸ்திரியோ பாலன் இயேசுவை காண சென்றன. மைந்தனாம் பெத்லகேம் ஊரிலே பிறந்த கூறிக்கொண்டு நாங்கள் பாடுகிறோம். ஏ ஜிங்களேன் ஜிங்களேன் ஓசை கேட்குதே, கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்து எங்கும் கேட்குதே.